ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சுவையான மாங்காய் பச்சடிங்க. நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது நம்ம வீட்டில் அடிக்கடி இது செய்வாங்க. ஆனால் இப்போ அந்தளவுக்கு யாருமே செய்கிறது கிடையாதுங்க. கூடவே பார்த்தீங்கன்னா அவியல் ரெசிபிங்க. ரொம்ப ஈஸியான சிம்பிளான ரெண்டு ரெசிபியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் கொடுத்துருங்க. இப்போ இப்போ நம்ம மாங்காய் பச்சடி செய்ய போயிடலாங்க. அதுக்கு மூணு நல்லா கோமாங்காயை எடுத்து வச்சுக்கிட்டேங்க. பழுத்த மாதிரி இருக்குது, ஆனால் புளிப்பு ஜாஸ்திங்க இந்த மாங்காய். அதனால் நல்லா மேலே தோலை சீவிட்டும் போடலாம், சீவாமையும் போடலாங்க. நான் தோல் சீவிட்டு போடுறேன். சீவிட்டு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கோங்க, அப்போ தான் இந்த மாங்காய் பச்சடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு இந்த மாங்காயை போட்டு வெட்டி வச்சுருந்த மாங்காயை போட்டு நல்லா திருப்பி திருப்புன்னு திருப்பி விட்ருங்க. திருப்பிட்டு கூட வந்து கொஞ்சமாக, ரொம்ப நிறைய உப்பு போட்டுறாதீங்க, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா மாங்காய் நல்லா வணங்கி வந்தோடனே கூட வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன், வரமிளகாத்தூள். மிளகாத்தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ நல்லா கிண்டிட்டு தேவையான அளவுக்கு அந்த மாங்காய் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் கிடைக்காது. அந்த மாங்காய் வேகிற அளவுக்கு மட்டும் இப்போதைக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி அந்த மாங்காய் நல்லா வெந்து வந்துடுங்க. மாங்காய் நல்லா வெந்து வந்தோடனே நல்லா வெந்து வரணும் அப்படின்னா நல்லா மூடி போட்டு நல்லா வேக விட்டுருங்க. சைடில் நம்ம அவியல் செய்ய போயிடலாம். அதுக்கு கேரட்டு, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் பீன்ஸு, வாழைக்காய் எல்லாமே நீட்டை வாக்கில் வெட்டி ஒரு கடாயில் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த காய்கறி எல்லாம் போட்டு கொஞ்சம் வேக வச்சுட்டேங்க. இது நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்தோடனே தான் நம்ம அவியல் வந்து ஈஸியாக அதிலே செய்ய போகிறோங்க. சைடில் நம்ம மாங்காய் பச்சடி தயாராகிட்டுருக்கு. கூடவே அவியல் ரெசிபிங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்றைக்கி லஞ்சு.
அவியல் செய்கிறதுக்கு ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காயை நல்லா துருவி வச்சுக்கலாங்க. இல்லை நான் வந்து மிக்சிலேயே போட்டு அடிச்சுட்டு ஒரு மூணு பச்சை மிளகாய், ஏன்னா காரம் வந்து நம்ம இப்போ போடுறது தாங்க, மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிட்டேங்க. சீரகம் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட மாங்காய் பச்சடியும் சைடில் ரெடி ஆகிட்டாரு. இப்போ மாங்காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த சமயத்தில் தான் நம்ம எடுத்து வச்சுருந்த வெல்லம். வெல்லம் உங்களுக்கு அதிகமாக இனிப்பு சுவையோடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் மீடியமான அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்குறேன். மாங்காய் வந்து சரியான புளிப்புங்க. மீடியம் அளவுக்கு நம்ம வந்து வெல்லம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க மாங்காய் பச்சடி. வெல்லம் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ம இப்போ வந்து நம்ம அடுப்பு மூடி போட வேண்டியது இல்லைங்க. அப்படியே திறந்த மேனிக்கே நல்லா கிண்டி விட்டுட்ருக்கலாம். இப்போ நம்மளோட காய்கறியும் நல்லா வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் உப்பு போட்டு தான் நம்ம காய்கறிகளை வேக வச்சுருக்குறோங்க. கூட வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் போட்டு காயெல்லாம் வந்ததுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் போட்டு நல்லா கிண்டி விட்டுடலாங்க. கிண்டி விட்டுட்டு நம்ம அந்த தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சி வந்தோம்லங்க, அது ரொம்ப தருத்தருன்னு அரைக்கக்கூடாது, ரொம்ப நெய்ஸாகவும் அரைக்கக்கூடாதுங்க. மீடியமான பதத்தில் அரைச்சி அப்படியே அந்த மசாலாவை தூக்கிட்டு வந்து இந்த அவியல் காய்கள்லாம் வெந்துட்டுருக்கிற இதில் போட்டு கடாயில் போட்டு விட்ருங்க. போட்டுட்டு ரெண்டு திருப்பு திருப்பிட்டு உப்பு பார்த்துட்டு, உப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி வேணும்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி நிறைய சேர்த்துனிங்கன்னா டேஸ்ட் வராது. அளவான அளவுக்கு தண்ணி சேர்த்துனிங்கன்னா நம்ம அவியலும் தயாராகிடுச்சுங்க. இப்போ நம்மளோட மாங்காய் பச்சடியும் தயாராகிடுச்சு. அவியலுக்கு வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து அவியலையும் ரெடி பண்ணிட்டோங்க. இன்றைக்கி மத்தியானம் அவியலும் மாங்காய் பச்சடியும் தாங்க எங்கள் வீட்டில் ஸ்பெஷலு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.